தருமபுரி டாக்டர் அம்பேத்கர் அரசு கல்லூரி மாணவர் விடுதியை தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவை ஆய்வு செய்தார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு ஆதிதிராவிடர் நல மாணவியர் விடுதியினை மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் முன்னிலையில் நேற்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தேன். உடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடக்கம் சுப்பிரமணி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் செம்மலை, பழங்குடியினர் நல மாவட்ட திட்ட அலுவலர் கண்ணன், தாட்கோ செயற்பொறியாளர் நடராஜன், காரிமங்கலம் பேரூராட்சி தலைவர் மனோகரன், பேரூராட்சி செயல் அலுவலர் ஆயிஷா, விடுதி காப்பாளர் ஆகியோர் உள்ளார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திடீரென ஆய்வு செய்தது அதிகாரிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.